மனம் ஏதும் தோணவில்லையே. உன் பையனுடைய திருமண வாழ்க்கையை பற்றி பார்த்தேன். இருதார யோகம் உள்ள அம்சத்தில் அவன் இருக்கான், சரிதானா? அதனால் இந்த நிலைகள் நீடிக்குமா அல்லது இதிலிருந்து மாற்றம் எப்பொழுது கிடைக்கும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வா, பேசக்கூடாது இடையில. அம்மா பராசக்தி இங்கே வந்துன்னா ஒரே நோக்கத்தில் நிற்கணும், வேறு சிந்தனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. வேற என்னப்பா வேணும்?
சாமி, இந்த பொண்ணு பார்த்துக்க சாமி.
பக்கத்தில் வா. ஐப்பசி சஷ்டிக்கு பிறகு திருமணம் நடக்கும், வெற்றிகரமான பெண் அமையும். இந்தா மகிழ்ச்சியோடு நடத்துவாயப்பா, சென்று வரலாம். கருப்பசாமிக்கு என் பிள்ளையினுடைய மனநிலைகளையும் உடல்நிலைகளையும் சரியாக்கணும்னு கேட்டு வந்தவங்க. வாமா. ஆ வாப்பா. உன் பிள்ளைக்கு உடல்நிலை தெரியலையா ராஜா? நான் என்ன பேசணுங்கிறது கேட்டிங்களா? என் பிள்ளையினுடைய உடல்நிலைகளையும் மனநிலைகளையும் சரியாக்கணும்னு கேட்டு வந்தவங்க. யாருக்கு மனநிலை தெரியல? எங்கே இருக்கிறான்? அங்கே நில்லுங்க. நீ கும்பிட்டு வாமா முதல்ல. நீ யாருடா? உன் பையனுக்கும் அதே மாதிரியா? ஆ சரி. உத்தம குணங்கள் எல்லாம் ஒருங்கே நினைந்து மத்தவை மதிகை என்று மனம் யூகம் கொண்டு வரலாம். உன் மகனை போய் பார்த்தேன். உத்தமமான மனம் படைத்தவன், மனக்குழப்பம் அற்றவன். ஆனால் இப்போ உடல்நிலைகளால் சனி பகவானுடைய ஆட்சியினால் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு மன உபாதை அடைந்து கொண்டு இருக்கிறார். அவனுடைய உடல்நிலையை தேற்றி வைக்கிறதுக்கு முன்னால் நம்ம வீட்டில் ஒரு தவறான அவமானம் நடந்து விடுமோங்கிற ஒரு உள்பயம் அவன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் ஒன்று நம்ம வீட்டை விட்டு வெளியேறணும், அப்படி இல்லைன்னா உயிரோடு இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் அவன் உள்மனதிலே இருக்கிறது. கால் ஒன்று வா சொன்னானா அவன்கிட்ட? கால் ஒன்று வா. ஆனால் அவனுடைய ஆழ்மனதை நான் பார்த்து இன்பத்தையும் துன்பத்தையும் யாரும் கான்ட்ராக்ட் எடுக்கவில்லை அப்பா, எல்லா பக்கமும் நிறைவானது தான் என்பதை உணர்த்தி ஆயுளுக்கு கண்டமில்லாமல் ஆக்கி அவனை காப்பாற்றியும் தாரேன். இந்த பெண்மணியினுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய தன்மைகளை மாற்றி ஒருங்கிணைந்த நோக்கத்தோடு வாழ வச்சு தார மகளே. இந்தா வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு உடல்நிலை பற்றி கேட்க வந்தது யாரு? மகனுடைய உடல்நிலை என்னம்மா செய்து உன் பிள்ளைக்கு?
வேலைக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது.
கண்ணை முடிட்டுவான், காலில் விட்டுவான். ஆதலே இல்லை உலகிலே.
உன் பையனுடைய ஆன்மாவை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். ஆறு மாத காலங்களாக மன அடக்கம் கொண்டு இருக்கான். ஓப்பனாக பேச மாட்டேக்கான், மனம் திறந்து பதில் சொல்ல மாட்டேக்கான், வீட்டிலே இருக்கான், கம்முன்னு இருக்கிறான். மனநிலைகள் சரியில்லையா, நேரம் சரியில்லையா, அல்லது வேறு ஏதும் பாதிப்புகள் வந்து இவன் இந்த நிலையில் இருக்கிறானா? இதுக்கு முடிவு என்ன என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வா. தம்பி, உன் பேர் என்ன?
கோகுல்.
என்ன செய்யணும் உனக்கு?
மனநிலை சரியாக்கி தரணும் நல்லா.
பிள்ளைக்கு இரவில் வந்து தூக்கம் வராது, மனக்குழப்பம் ஏற்படும், உள்ளங்கை வேர்க்கும். அதே மாதிரி பிடரி தலை போன்ற இடத்தில் அடிக்கடி சொட்டிங் வருவதாக சில சமயத்தில் உணர்வுகள் தோன்றும். ஆனாலும் இவைகளை மாற்றி தெளிவு பண்ணி தந்தால் போதுங்களா? மூன்று முறை என்னை வந்து பாருங்கள். இன்று மூன்றரை மணிக்கும் என்னைய பாருங்கள். வெற்றி உண்டு மகளே.
பொண்ணு எனக்கு ஒரு வேலை வேணும்.
அதையும் வாங்கி தரேன். இந்தா பணம் வச்சுக்கப்போ. என்னடா
வேலை இல்லாமல்.
வெளிநாட்டுக்கு போகணுமா?
ஓகே பண்ணிடுவோம் போடா. கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போயிடாதீங்கப்பா. ஏய், அதே கோயம்புத்தூர் எல்லை. என் மகனுடைய உடல்நிலை மனநிலைகள் பக்குவம் முடிந்தது. யாருப்பா அது? பையன் எங்கே இருக்கான்?
பையன் வீட்டில்.
வீட்டில் இருக்கான். கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு சின்ன கோபுரம் தெரியுதே, என்னப்பா அது?
ஆமாம் சார், இது சம சம சாமுண்டீஸ்வரி கோயில்.
ம், அம்மாள் இருக்காளா மேலே?
ஆமாம்
ஆ சரி, கால் வந்துட்டு வா. என்ன அவருக்கு எந்திரிக்க முடியுது அண்ணனுக்கு? பேச உட்காருங்க, வயசாகிடலாம், பேச உட்காருங்க. கிழவனாச்சு, எண்பது தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும்ல அண்ணனுக்கு. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலையும் மன வருத்தம் நடந்துக்கிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒருவருடைய ஆரோக்கியத்தில் குறையும் மனக்குழப்பமும் நடக்கும். இப்போதைக்கு தொழில் சம்பந்தமான முயற்சியனுக்கு நிலையான பணியவும் கொடுக்கணும், வாழ்க்கையும் அமைச்சு தரணும். ஆனால் முன்னுக்கு பின் முரண்பாடாக உன் மகன் பேசுதான். கால் வந்துட்டு வா. அமைதி சார். தம்பி நீயா? உன் பையனுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி வாழ்க்கையை அமைச்சு தரேன்.
சரி சார்.
வேற என்னப்பா வேணும்?
வீடு இருக்கு சார், வாடகைக்கு இருக்கு.
அந்த வீட்டை முடிச்சு தந்துடுறேன்.
சரி.
அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பார். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் பிள்ளை ஏன் சொல்ல கேட்டு கல்யாணம் முடிப்பானா இல்லை வேற எதுவும் குழப்பத்தை பண்ணிடுவானா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். யாருப்பா உன் பையனா? எங்கே இருக்கான்? எங்கே ஊரில் இருக்கானா?
ஊரில் இருக்கான்.
எந்த ஊர் உங்களுக்கு?
கோயம்புத்தூர்.
கால் வந்துட்டு வா. கல்யாணம் அவன் பாட்டு விரும்பினா கல்யாணம் முடிச்சு போகிறான். உனக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கு தானே மனைவி?
மாட்டேனே சொல்கிறாங்க, மாட்டேனே சொல்கிறாங்க.
ஆ பக்கத்தில் கல்யாணம் நீ சொல்கிற கல்யாணத்தை முடிக்க மாட்டோம்னா
அவனும் முடிச்சுக்க மாட்டேங்கிறானே.
அவன் ஒரு லைனில் போய்கிட்டு இருக்கிறானே.
அப்படி தெரியல சாமி.
அப்போ நீ நான் சொல்லும்போது எதுக்கு இங்கே வந்துருக்கு?
பையனுக்கு கல்யாணம்.
கால் வந்துட்டு வா. உன் இஷ்டப்படி அவனை கல்யாணம் முடிச்சு வைக்கணும். விஷயம் அவ்வளோ தானே. கால் வந்துட்டு வா.
மாட்டேங்கிறான் சாமி.
அவனுடைய மனசை நான் மாற்றி தரேன். அனுபவம் உள்ள ஒருவரோட நட்பு வச்சுருக்கான். அனுபவம் உள்ள ஒருவரோட நட்பு வச்சுருக்கான். அந்த நட்பை உரிமையாக எடுக்கவும் முடியாது, அங்கிருந்து அவனை பிரிக்கவும் முடியாது. அதனால் அவங்க காட்டக்கூடிய டைரக்ஷனில் போய் உன் சொல்லையும் கேட்காம முழு மனதை திறந்து பேசாமல் அவன் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்கான். அதனால் அவனை அங்கேருந்து பிரித்து கொண்டு வந்து உன்கிட்ட சேர்த்து மூன்று மாதத்தில் அவனை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன், வாழ வைக்கிறேன்.
என் புள்ள.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுகிறேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்தவன் யார்?
இப்பதான் கவர் ஆகிட்டு வந்துடுறேன்.
என்னடா தொழில் தம்பி? அது ஒரு பெரிய தொழிலா? கம்பெனி தொழில் யார் வச்சிருக்கா? காலில் வந்துட்டு வா.
அவன் கவர் கொடுங்க, அவன் முன்னாடி வச்சுருந்தேன். இங்கிட்டு வா தம்பி.
ஓய் நல்ல கால் விடலை, வந்துட்டு வா. எங்கே ஐயா கற்பராயன் சுவாமி எங்கே இருக்கிறாருடா?
கருப்பராயன் சாமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறார்.
இருக்கிறாரா? ஒன்னே கால் ஆண்டுகளாக உனக்கு தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் இருக்குது. இப்போ கடன்பட்டு கொஞ்சம் கலக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. வீட்டில் ஒருவருடைய கால் வலி வேதனை சம்மந்தமான துயரங்கள் வீட்டிலே கூடிவிட்டது. அதனால் இது எதுவும் மாறுபாடான செய்வினைகள் இருக்குமா என்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில். கால் வந்துட்டு வா. இந்தா மகனே, செய்வனை இல்லை, தொழிலை உருவாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன், சர்வ ஆரோக்கியத்தோடு வீட்டில் வாழ வைக்க போயிட்டு வா.
என்ன இப்படி வாங்க, என்ன இப்படி வாங்க.
கவிஞர் கண்ணதாசன் அவர்களை கூப்பிட்டு எல்லா நடிகர்கள் மனிதர்கள்லாம் சேர்ந்து இந்த இடத்துல இருந்து எங்களுக்கு ஒரு பாட்டு எழுதி தரணும் அப்படின்னு ஒரு பாட்டை கேட்டாங்க. உடனே அவர் ஒரு கவிஞர் அறிவாக ஒரு பாட்டு எழுதினார். உட்காருங்க, ஏன் நிற்கிறீங்க? அந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? கம்பனின் சீதை பார்த்தேன், கண்ணகி வடிவம் பார்த்தேன், செம்பொன்னாள் கோதை பார்த்தேன், தேவியாம் ராதை பார்த்தேன், நம்பி நான் தமிழர் நாட்டு பார்த்தேன், கொம்புதான் இல்லையடா அவர்களுக்கு கோலமெல்லாம் விலங்கு போலாம். ஒரு வார்த்தையை நான் பேசாமல் விட்டுருக்கேன், பேசினா நீங்கள் வருத்தப்படுவீங்க. அப்படி நினைத்த இடத்துல கவி பாடுகிற வல்லமையுடையவன் தான் கவிஞன். அவனுக்கு கற்பனை ஊற்றுகள் பொங்கி வரும். என்னை பற்றி ஒருத்தன் பாட்டு எழுதி வச்சிருக்கிறான். பாட்டு யாருப்பா வச்சிருக்கிறா? யார் வச்சிருக்கிறா? பா இருக்கு.
சரி,
ஆனால் குடும்பத்தை விட்டு வெளியே போய் நிற்கணுங்கிற தலைவிதி இப்போ உனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
இருக்கு இருக்குங்க.
அதனால் இந்த நிலைகளில் யாருமே உன் சொல்ல கேட்கறது இல்லை.
கேட்குறது
அவங்க அனைவரையும் ஒருங்கிணைத்து உன்னை வாழ வச்சா இந்த உலகம் வேணும்னா திரை உலகம் கிடைக்காது, திரை உலகம் வேணும்னா இந்த உலகம் கிடைக்காது. எந்த உலகம் வேணும்?
எனக்கு திரையுலகம் வேணும். ஏன்னா
கால் வந்துட்டு வா.
பால் போல் சிரிக்கும் சிரிப்பு வரலாம். கவிஞர்கள் பார்க்கறதுக்கு எளிமையாக இருப்பாங்க, பார்க்க அழகாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய எழுத்துக்களும் கவித்துவமும் உலகத்தையே வென்றது. புரியுதா? இந்தாப்பா உன் பாட்டுக்கு வலிமை கிடைக்கும். இப்போ நீ கடன் பட்டிருக்க, உள்ள பணம் வச்சுருக்கேன், வாங்கிக்கா, பணம் கிடைக்கும், போயிட்டு வா. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக வாப்பா. வெறும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உட்காரலாம். என்னடா தம்பி திருமணம்?
பொருத்தம் நிறைய வருது சாமி, ஆனால் எந்த பதில்
நான் எல்லாம் பார்த்தேன். உன் ஜாதகத்தில் வந்து சனி பகவானுடைய பார்வை இருக்குது. அதனால் ஒம்பது பொருத்தம் இருக்கிறவங்க கூட பொருத்தம் இருக்குது, ஸ்தானம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான். புரியுதா? அமைதியாக இருங்க. ஆ, அதனால் இப்போ உனக்கு ஒரு நல்ல பெண்ணை கொண்டு வந்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், அவ்வளோதானே விஷயம். இந்தா இந்த தை மாதத்துக்கு கூட திருமணம் நடக்க வழி வகுத்து தரேன். என்னைய மூன்றரை மணிக்கு பார்த்து போ. அடுத்து பரமக்குடி.
ம் ஆ.
ஆனால் என் மகனுக்கு வேற எங்கேயும் பெண்ணு கிடைக்காது, அவளை சரி பண்ணி இவன் மனதை சரியாக்கி வாழ வைக்கணும்னு சொல்லி உன் உள் மனதில் ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கிற. அது மிகவும் தவறு.
இல்லையே.
அவன் அங்கே இருந்தான்னா இவன் தன்னை மாய்த்து கொள்வான்.
சரி.
கால் ஒன்றுவான். நீ உட்காரடா தம்பி, உனக்கு பயந்து உங்கள் ஆத்தா போய் சொல்கிறாடா.
சரிதான்.
அதனால் இந்த பிறவியில் அவளோடு இவனுக்கு வாழ்க்கை சீராகும் என்பதில் பூரண நம்பிக்கை இல்லை.
ம் சரி சார்.
அது ஏன் இல்லைங்கிறது விளக்கம் ரொம்ப பேசுனாலும் நீ மட்டும் தான் பேசணும், நான் பேச மாட்டேன்.
சரி.
ஒரு மனிதன் தாயும் தகப்பனை எத்தனை மணி வரை பார்ப்பான்? கல்யாணம் முடித்தவன் பத்து மணி வரை, நைட்டில் பதினோரு மணி வரை தான் அம்மா அப்பா அண்ணன் தம்பிகிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். பதினோரு மணிக்கு மேலே கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் வீட்டுக்குள்ளே பேசிக்கிட்டு இருப்பாங்க. காலையில் அஞ்சு மணி வரை அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன வேதனை நடந்துச்சுங்கிறது யாருக்கு தெரியும்? அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். பெற்றவனுக்கும் தெரியாது, மற்றவனுக்கும் தெரியாது. அதில் எடுக்கிற முடிவு தான் வாழ்க்கை வேணும் வேண்டாம் என்பது. அந்த முடிவு தான் இவன் எடுத்தது. கேளுவோம் அவங்ககிட்ட, உண்மையா இல்லையாடா?
சரிதான் சாமி.
கால் வந்துட்டு வாங்க. என்னென்ன நொல்ல நீ? இதற்கிடையில் உன்னுடைய மனதையும் அவனுக்கு ஜெயிக்க முடியலை, அவன் நினைச்சபடியும் வாழ முடியலை, அவளுடைய தொந்தரவும் எனக்கு தாங்க முடியலை.
ம். ம்.
இந்த இரண்டு நிலைகள்லையும் மனது பாதிக்கப்பட்டு நம்மளே தற்கொலை செய்து கொண்டால் என்ன அப்படிங்கிற எண்ணம் இவன் உள்ளத்தில் அடிக்கடி தோன்றி தனக்குடைய உடலை அடிக்கடி வலியுறுத்தி கொள்கிறான், ஆபத்தை விளைவித்துக் கொள்கிறான்.
அப்படிதான். ஆமாம் சார்.
இதெல்லாம் தப்பு. உன் மகனை காப்பாற்றி தரேன், நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரேன்.
அவனுக்கு பொண்ணு நல்ல பொண்ணா.
வாய் திறக்காத, உன் பேச்சே வாழ்க்கையை கெடுத்துரும். அடங்கிரு, வெற்றி உண்டு. வா பக்கத்தில், பேச்சை குறைச்சி பழகு. இந்த நல்லா இருக்கு.
சரிங்க.
கோபத்தால் குடும்பம் கெடுச்சுன்னா அதுக்கு ஆம்பளை காரணமாக இருப்பான். பேச்சால் ஒரு குடும்பம் செஞ்சுன்னா அதுக்கு பொம்பளை தான் காரணமாக இருப்பான். முதல்ல வார்த்தையை அடக்கி பழகுங்க, யாராலும் சரி. அடுத்து கருப்பசாமி, எனக்கு கடன்கள் தீரணும், என் வாழ்க்கை நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க. வாடா மகனே, கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இறந்து போன முன்னோர்களில் ஒரு தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே ஆத்மாவாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த தெய்வம் இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இல்லை. ஆனால் மூணே முக்கால் ஆண்டுகளாக கடன்களாலும் மனவேதனையாலும் உடல்நிலைகளாலும் பாதிக்கப்பட்ட குடும்பம் உன்னுடைய குடும்பம். ஆனால் இப்போ செய்வனை கோளாறு எதுவும் நடந்திருக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்படி ஒரு செயல் நடக்கவில்லை. ஆனால் உங்களுடைய குலதெய்வத்துக்கு வணங்க வேண்டியதில் பலி கொடுக்கிற குறைகள் இருக்குது என்பது மட்டுமே இங்கு கிடைக்கப்பட்ட உண்மைகள். அந்த பலியை நிறைவேற்றிவிட்டால் உன் குடும்பம் உயரும், உன் கடனும் தீரும். கால் ஒன்று சொல்லலாம். வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. கூப்பிடு கருப்புசாமியா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் சாந்தி சித்தருக்கு.
வேற என்னடா வேணும்?
சாமி, காதல் கல்யாணம் பண்ணேன், அதில் பிரச்சனை.
அதை நம்ம அமைதியாக பேசிக்கிடுவோம். அதுக்கு வெற்றியாக்கி தரேன், தைரியமாக இரு.
நான் கொடுத்ததும் வரல, வாங்கினதும் வரல.
இந்தா மகளே, உன் பணம் வந்து சேர்ந்தாச்சு, சந்தோஷமா இரு, போயிட்டு வா. ஆ சாமிக்கு கருப்பசாமி என் மகனுடைய மனோபக்குவத்தை சரியாக்கி கல்வியை வளர்த்து கொடுன்னு கேட்டு வந்த செல்ல மகள் கால் ஒன்று சொல்லலாம். ஓங்காரமான செவி பன்னிரண்டிருந்தும். அம்மா, முருகப்பெருமான் வாரார, முருகன் கோயிலுக்கு எதுவும் வேண்டுதல் இருக்கா? எந்த முருகன்?
திருச்செந்தூர்
அப்படியா? யாருக்காக?
பொண்ணுக்காக.
கால் வந்துட்டு வா. பக்கத்தில் வரலாம். தொண்ணூறு நாட்கள் அவகாசம் கழித்து என்னைய வந்து பார்க்க வேண்டும். பொண்ணுக்கும் இந்த பிள்ளைக்கும் நல்வாழ்வை தரேன். இன்னும் தொண்ணூறு நாள் காலம் இருக்குது, ஆத்திரப்பற்ற வேண்டாம். வெற்றியாக்கி தரேன். இவன் கல்வியில் வெற்றியாகுவான், உத்தியோகம் பெறுவான் சொல்லுவார். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் கம்பெனி வச்சு லாஸ் ஆகிட்டேன். இப்போ உங்கள் பேரை போட்டு சென்னையில் ஆஃபீஸை போட்டிருக்கேன். ஜெயிச்சிருவேனா ஜெயிச்சிருவேனா? எப்படிப்பட்ட கேள்வி கேட்குற மத்திய. மிகப்பெரிய அளவுக்கு வெளிநாட்டுக்கு உன்னுடைய தொடர்புகளை உருவாக்கி பல கோடிகளை சம்பாத்தியம் செய்ய உனக்கு வழிவகுத்து தாரப்பா. வெற்றி உண்டு. இந்தா செல்வாக்கா இரு மகனே. ஆனந்தம். கருப்பசாமிக்கு ஆ அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. சிவகங்கை கரையினிலே,
சிவகங்கை பக்தராக.
சிவகங்கை அழகான தில்லைவனம். சிவகங்கையிலிருந்து குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யாருப்பா? வாடா தம்பி வாடா. சிவகங்கையில் எந்த இடம்? அப்படியா? சங்கிலி கருப்பசாமி எங்கே இருக்காரு? கால் வந்துட்டு வா. நீங்கள் யாருமா?
வா. சிவகங்கையிலிருந்து தேவகோட்டை எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். நீங்கள் இருக்கிற பக்கத்தில் நான் கருப்பசாமி உண்டு. அங்கே விசாரமாக விட்டிருப்பாள் காளியம்மை. இருக்காளா?
பக்கத்து என் ஊர் பக்கத்தில் காளியம்மா இருக்கா.
புகழ் வாய்ந்த காளி. இந்த உனக்கு வேற ஊரா உனக்கு?
ஆமாம், காளியம்மன் அவங்க வந்து வந்தார்.
ஆ சரி, கால் வந்துட்டு வாங்க. மூணு. இன்னிலிருந்து மூணாவது வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமைக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருக்கும். கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கா. வா பக்கத்தில் வெற்றியாகுப்பா, போயிட்டு வாங்க. இந்தா பணம். அதே சிவகங்கை எல்லையிலிருந்து என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்கார். ஒன்று மைக்கு கொடுங்க. மானாமதுரை பெண்ணடியாள். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். உங்க அம்மா உயிருக்கு ஆபத்து வரும்னு நினைச்சு பயந்தா, நான் காப்பாத்தி தரேன். இப்ப எழுப்பி விட்டல. அதே மாதிரி உங்க ஐயன் நடக்க முடியாம கிடக்கான், அவனை செம்மையாக்கி தாரேன். இருக்கிற இடத்துல வருமானத்தை தர வியாபாரத்தையும் பெருக்கி தந்துடுறேன். கால் வந்துவான். கருப்பசாமிக்கு இப்போ உன்னுடைய வீடு ஒண்ணு இடிக்கப்பட்டு மனவேதனைக்குரியதாக இருக்கு. அதை முடிச்சு தந்துடுறேன். உன் வீட்டுக்காரருக்கு நிறையான சம்பளத்தை கொடுத்து வாழ வைக்கிறேன். ஒரு கேள்வி கேட்டுட்டா எல்லாம் வெற்றியாக்கிட்டார். அப்படி கூப்பிட்ட நேரம் காட்சி அளிப்பேன். நல்லா இருக்கும். வாடா தம்பி. ம் என்ன விட்டு இருக்கா தம்பி? நீ மட்டும் ஒரு கேள்வி கேட்டுக்கலாம். என்ன வேணும்பா? அருள்வாக்கு வரணும். என்ன சாமி அருள்வாக்கு?
பொண்ணு அறியாது, பொண்ணு அறியாது.
பொண்ணு அறியவன். அந்த சாமியுடைய அருள்வாக்கு வரணும். அது எங்க இருக்கிறது சாமி? உங்க குலதெய்வமா? கால் வந்துடும். இந்த வீட்டு பிரச்சனையை முதல்ல முடிச்சு தந்துடுறேன். அதுக்கு பிறகு அந்த சாமி உனக்கு வரதை நிறுத்தி தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம்,
யாருப்பா நாகப்பட்டினம் சொல்லுங்க.
நாகப்பட்டினம் எல்லாரும் வாங்க.
நாகப்பட்டினம் பக்தர்கள், நாகப்பட்டினம்.
ஞான மந்திர துருவா நாராயணா. வாப்பா, கால் வந்துட்டா. யாரெல்லாம் வந்தீங்க? யாரெல்லாம் வந்தீங்க? வா, கால் வந்துட்டா. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய்.
அதாவது நிறையா பேர் இந்த கோயிலுக்கு வர்றத வேறு விஷயமும் பார்க்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? என்கிட்டயே ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க, நம்ம கொஞ்சம் பக்கமாக இருந்து நம்ம கஷ்டத்தை விட்டுருவோம். கொஞ்சம் பேசுகிற ஆட்களுக்கு பயப்படுற ஆட்கள்லாம் ரொம்ப விட்றாங்க.
எதிர்பார்க்காம உன் மகன் மனத்தையும் அறிவும் சிதைந்து போனது மாதிரி பேதலிச்சுட்டான்.
இங்கே இங்கேயும் இல்லை, அவங்க ஏரியாவில்
உண்மையா?
சும்மா வாங்குறது என்னமோ வரம் வாங்குறதுக்கு வரான், அவன் மந்திரவாதி போகிறவங்க சும்மா கருப்பு சாமிகிட்ட வரம் வாங்குறான்.
இதுக்காக பல மாத்திரைகள் எல்லாம் சாப்பிட்டு உள்ளடங்கி இருக்கக்கூடிய நிலைமை நடந்தது. இது ஏன் ஏற்பட்டுச்சு, இந்த விளைவுகளுக்கு என்ன காரணம்ங்கிற ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? காரணம் என்ன விஷயம்? இவனுடைய மனநிலையும் உடல்நிலையும் நான் நல்லாக்கி தந்திருந்தம்மா, வேற என்ன வேணும்? வாங்கி தரேன்.
முந்தா நேற்று நான் வீட்டில் இருந்து கிளம்புனேன்.
அப்படி இன்று மூன்று முறை என்னை சந்திக்கும் பொழுது இந்த மகன் முழு மனிதன் ஆகுவார், வெற்றியாக்கிறார்.
கடலில் ரெண்டு கிலோமீட்டர் ரோட்டாக ரெண்டு மீன் தான் கிடைக்கும். கடலும் இல்லை மீன், கடல்லையும் மீன் இல்லை.
இந்தாப்பா
நான் இங்கேருந்து கிளம்பாமல் கடலுக்குள்ளே மீனை போயிட்டேன்.
வச்சுக்கோ, நல்லா இருக்கு.
இங்கே வந்து
கருப்பசாமிக்கு அதே நாகப்பட்டினம் கடன்கள் மன உபாதையுடன் வந்த மக்கள். வாமா, கடா கடன் காலம் வியாபாரம் சொந்தமான தொழில் யார் வச்சிருக்கா?
நம்ம வந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு.
வியாபாரம். ஐயா நீங்க உள்ள போங்க. ஏய் தம்பி, எவ்வளவு சாப்பிடாம போக கூடாது, பக்கத்துல வாப்பா. உன்னுடைய எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். உன் எல்லையில போய் அப்படி ரோட்ல இருந்து இறங்குன உடனே ஒரு அம்பாள் கோயில் இருக்கு. அது என்ன கோயில்னா மாரியம்மா. இப்போ ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய உடல்நிலையில பங்கம் ஏற்பட்டு உயிருக்கு போராட்டம் வந்தது போல உள்ள ஒரு சில நிலைகள். இதுக்கு வேற எதுவும் செய்வனை வினை கோளாறுகள் இருக்குமா, அது இயற்கையின் பாதிப்பா அப்படிங்கிறது ஒரு மனக்குழப்பம் வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. கால் இருக்குவா. ஆதி அந்தம் இல்ல ஜோதியே. மாந்திரிகத்தால் சில தவறுகள் நடந்தது உண்டு. இப்ப கடன்களும் மனவேதனைகளும் தொழில் பார்க்க முடியாத தடையும் நடக்கு. இது ரெண்டு விடுதலையாக்கூட விருத்தியா வாழ வச்சா போதும்ல, வேற என்ன வேணும்? இந்த தொழிலை உருவாக்கி தந்திருக்கேன், வருமானத்துக்கு வழிவகுத்து தரேன், புண்ணியமா இருப்பா இருப்பா. அதே மாதிரி பிள்ளையை பத்தி கேட்க வந்தது. வாமா பெண்ணடியாரே வா. என்ன வேணும் பிள்ளைக்கு? நான் கழுத்துல என்ன பிடிச்சு பார்த்தேன்? மாங்கல்யம். கால் விட்டுவா.
ஆஹோ ஹே ஹா ஹோ ஹா ஹோ ஹா ஹோ. இன்னொரு கால் வந்துவா. உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். ஒரு தெய்வம் அருளெடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள் உன் குடும்பத்துல இருக்கு. ஆனா அப்பப்போ மேனியை ஆட்டும், விஷயங்கள் அறிகுறி காட்டாது, வார்த்தைகள் தெளிவு கிடைக்காது. வெறுமனையா ஆடிக்கிட்டு என் குடும்பத்தையும் ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கியே, இதுக்கு விளக்கம் என்னங்கிறது உன்னுடைய குழப்பம். கால் வந்துவா. நாகப்பட்டினமா தம்பி? நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் ஒண்ணு ரெண்டு. சிவன் கோயில் எங்க இருக்கு? அப்புறம் தான். உன் பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தி தந்தா போதுமா?
ரெண்டுமே.
அவரவர் இஷ்டப்படி கல்யாணம் முடிச்சுக்கணுங்கிற எண்ணத்துல விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குழப்பத்திலிருந்து பிரிச்சு உன் இஷ்டப்படி வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துவா. அப்படி உனக்கு அரிக்குட்டி நெய் கேட்டானா? அன்னதானத்துக்கு நெய் மக்களுக்கு சாப்பிடுறது. இந்தா தை மாதத்துக்குள்ள மரத்தை மாத்தி தரேன். திருமணத்தை நடத்துறதுக்கு வழி வகுத்து தந்திருக்கேன். வெற்றியாகிற மாதிரி சந்தோஷம். இந்தா பணம் வச்சுக்கோ. அதை நாகப்பட்டினம் எல்லை சிவாய நம. உட்கார்லா தம்பி, என்ன வர வேண்டும்? ஓகே, எழுதிட்டியா? கண்ண மூடு. சர்வீஸ் கவுண்டர் படிச்சிட்டியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினெண்டு புத்தகம் சொல்லியிருக்கு. இந்த சிலம்பத்துல பதினெண்டு பாட்டுகள் இருக்க. எண்ணி பார்த்தியா? கண்ண மூடு. இந்தா, அது நீ பாஸ் ஆயிருவ, மத்திய சர்க்கார்ல உனக்கு வேலை கிடைக்கும். கர்மசாமிக்கு பம்பாய்
பம்பாய் பக்தர்கள் பம்பாய்.
பம்பாய் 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 பம்பாய். பெண்ணடியாள் ஒரு பொம்பளை மட்டும் பம்பாய் வந்திருக்கா. மும்பை யாருமா? இல்லையே, இன்னொரு பொண்ணு இன்னொரு வாழ்ந்து கடை. ஹாய், யாரது? பெண்ணடியாள் மும்பை. மகன் வாழ்வை பற்றி கேட்டு வந்தது யாரு? வா, கால் விட்டு வரலாம்.